யாழ்ப்பாணம் சிறுப்பிட்டி வடக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்ட Allikutty Sinnathurai அவர்கள் 14/2/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற அல்லிக்குட்டி இளைய பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற கந்தையா மாணிக்கம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், செல்லம்மா அவர்களின் பாசமிகு கணவனும், பரமேஸ்வரி காலம் சென்றவர்களான கந்தசாமி, செல்லத்துரை, சின்னராசா, சரஸ்வதி, கமலாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரரும், குமாரசாமி அவர்களின் அன்பு மைத்துனரும், ஜெயலட்சுமி, ஜெயரஞ்சனி, ஜெயகிருஷ்ணா, ஜெயரூபனா, ஜெயச்சந்திரா, ஜெயசித்ரா, ஜெயபாரதி, ஜெயரூபவேல், ஜெயகுலவேல், ஜெயசக்திவேல், ஜெயராஜவேல், ஜெயபிரகாஷ், ஜெயதர்சன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், குகன், நந்தகுமாரன், அமலன், சந்திரகாந்தன், சிவபாதம், லிந்துஷா, சிந்தியா ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஜெயபிரசாந்த், ஜெயபிரவீன், ஜெயபிரவீனா, பிரவீன், தர்ஷாயின், கிஷானி, தர்மிகா, கிரேஷாந்த், பிரியாளினி, ரிக்ஷார்கோ, மை கிருஷ்ணா, ஜெயகௌரி, மேரியூஸ், ஐஸ்விகா, அஸ்வின், மகஸ்வி, வர்மன், ஆரியன் ஆகியோரது பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.